ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் பாடி அருளிய வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய மிகவும் வலிமையான திருப்புகழை தான் பாடல் வரிகளோட பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் அறுபத்தி ஆறுல இருந்து எழுபது வரைக்கும். எப்பவும் போல முருகப்பெருமானோட அருள்களை அருளை சொல்ற மாதிரியான சில நிகழ்வுகளை இப்ப பகிர்ந்துக்கலாம். சுக்கிற்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்ல என்பது நம்மளோட முன்னோர்கள் வாக்கு. முருகா என்று நம்ம ஒரு முறை சொல்கிற பொழுது முருகனோடு யாரெல்லாம் வருவாங்கன்னா மும்மூர்த்திகளும் அருள் வழங்க வருவார்கள். எப்படின்னா, மூ என்றால் முகுந்தன் என்று அழைக்கப்படும் திருமால குறிக்கும். ரு என்றால் ருத்ரன் என்று அழைக்கப்படும் சிவனை குறிக்கும். கா என்றால் கமலத்தில் அமர்ந்திருக்கும் கமலனான பிரம்மாவை குறிக்கும். மும்மூர்த்திகளுக்கும் உள்ள முதல் எழுத்துக்களை இணைத்தால் முருகா என்று வருவதால முருகனை கும்பிட்டால் மும்மூர்த்திகளின் அருளும் முருகன் மூலமாக நமக்கு வந்து சேரும் என்பதுல எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம். பெரியசாமி என்று அழைக்கப்படும் கந்தசாமி தான் நமக்கு சொந்த சாமி. அந்த சாமிய நாம சஷ்டியில விரதம் இருந்து, இல்ல விரதம் இருக்க முடியலனாலும் அவர் அன்னைக்கு மனதார பிரார்த்தனை செய்து அவரை மனம் முருகி வேண்டணும்னா வழிபட்டோம்னா சேமிப்பு உயரும், செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, தென்பழனி சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை என்று முன்னோர்கள் மொழி. வந்த வினை மட்டுமல்ல, வரப்போகும் வினையையும் முன்கூட்டியே தீர்க்கின்ற ஆற்றல் வேலன் வழிபாட்டிற்கு உண்டு என்பது அனுபவம் உள்ள பக்தர்களின் வாக்கு. இப்போ கந்த சஷ்டி உருவான கதையை பத்தி கேட்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டியில நம்ம முருகப்பெருமான வழிபடலாம். இந்த சஷ்டி ஐப்பசி மாதம் வரக்கூடியதுதான் கந்த சஷ்டி என்று மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வு திருச்செந்தூர் தலத்துல நடந்தது, அதாவது சூரசம்ஹாரம் நடந்தது. அதனாலதான் கந்த சஷ்டி விழா இத்தலத்துல வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தட்சகன், காசிபன் என்ற இரண்டு புதல்வர்கள் உண்டு. இவர்களுள்ள தட்சகன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபிரானுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில சிவனால உருவாக்கப்பட்ட வீரபத்ரரால கொல்லப்பட்டான். அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான். ஒரு நாள் அசுரகுரு சுக்கிரனால ஏவப்பட்ட மாயை என்னும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான். இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை என்னும் அசுர பெண்ணும் இணைந்து சூரபத்மனும் சிங்கமுடைய சிங்கனும் யானை முகமுடைய தாரகனும் ஆட்டுத் தலையுடைய அஜமுகி என்னும் அசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர். காசிபர் தன் பிள்ளைகளிடம் சிவபெருமான நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார். இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து நூத்தி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளவும் இந்திர ஞாலம் எனும் தேரையும் வரமாக பெற்றான். மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என சூரபத்மன் சிவனிடம் கேட்க, பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என கேட்டார். சூரபத்மன் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு தான் அழிவு வர வேண்டும் என கேட்டான். இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தம்மை போல் பலரை உருவாக்கி இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றிக் கண்களை திறக்க அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்திச் சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தார். அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றி ஆறு கார்த்திகை பெண்கள் ஆறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர்.
அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றினர். திருக்கரத்தில் வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான், இந்திராதி தேவர்களே, நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்ச தேவையில்லை. உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்தார். ஆறாம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன் தான். தனது சேனைத் தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மன், பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரனோ கடலின் நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். உலகை ஆள வந்த முருகன் அந்த நகரை அடைந்தார். சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான். முருகன் அசரவில்லை. முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு, அது பாவமென்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தைக் கண்டு முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது. முருகா, என் ஆணவம் மறைந்தது. உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவமாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாகவே மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்து ஒரு பாதிய மயிலாகவும் மறுபாதிய சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார்.
இதுவே சஷ்டி விரதத்தின் சிறப்பு அம்சமாகும். சஷ்டி அன்று முருகனை மனதார நினைத்து பிரார்த்திப்பவர்களுக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளுக்கும் தலைவனான முருகப்பெருமானது பேரருள் கிட்டும் என்பது நூறு சதவீத உண்மை. இப்பொழுது திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் அறுபத்தி ஆறு. தெருப்புறத்து துவக்கியாய் முளை குவட்டை குலுக்கியாய் சிரித்து உருக்கி தருக்கியே பண்டை கூளம் என வாழ் சிறுக்கி ரட்சைக்கு இதக்கியாய் மனத்தை வைத்து கனத்த பேர் தியக்கம் முற்று தவிக்கவே கண்டு பேசி உடனே இருப்பு அகத்து தளத்து மேல் விளக்கு எடுத்து படுத்து மேல் இருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தணியாது இதுக்கு அதுக்கு கடப்படாம் என கை கக்க கழற்றியே இளைக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய். பொறுப்பை ஒக்க பனைத்தது ஓர் இரட்டி பத்து புயத்தினால் பொறுத்த பத்து சிரத்தினால் மண்டு கோபமுடனே பொற பொறுப்பில் கதித்த போர் அரக்கர் பட்டு பதைக்கவே புடைத்து முட்டத் துணித்த மால் அன்பு கூறு மருகா. வரப்பை எட்டி குதித்து மேலிடத்தில் வட்டத்தளத்திலே மதர்த்த முத்தை குவட்டியே நின்று சேல் இனம் வாழ் வயல்புறத்து புவிக்குள் நீள் திருத்தணிக்குள் சிறப்பில் வாழ்வயத்த நித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான பெண்களுடன் இருக்கக்கூடிய அந்த சுகத்தை பெரிது என நினைத்து அதனுள் மூழ்கி இருந்து சோர்வடையும்படி செய்து என்னை துரத்துபவர்களுடன் சேருவதை, அதாவது அப்படியாப்பட்ட சில பெண்களின் சவகாசத்தை நீக்கி அருள்க. மலை போல பெருத்ததான இருபது புயங்களாலும் அவை தாங்கியுள்ள பத்து தலைகளாலும் மிகுந்த கோபத்துடன் ராவணன் சண்டை செய்ய மலை போல கொதித்தெழுந்து போர் அரக்கர்கள் யாவரும் சிதைக்கப்பட்டு பதைக்கவே அவர்களை அடித்து எல்லாரையும் வெட்டி ஒழித்த ராமராக வந்த திருமால் அன்புமிகு வைத்துள்ள மருமகனே. வயலின் வரப்பின் மேல் எட்டி குதித்து மேலே உள்ள வட்டமான நிலப்பரப்பில் செழிப்புடன் கிடக்கும் முத்தை குவிய கூட்டி நின்று சேல் மீன் கூட்டங்கள் வாழும் வயல்புறங்களை கொண்ட பூமியில் ஓங்கிய திருத்தணிகையில் சிறப்புடன் வாழ்கின்ற வெற்றியாளனே, என்றும் உள்ளவனே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற குகனே. பாடல் அறுபத்தி ஏழு. தொடர் யமன் போல் துங்கப் படையை வளைந்து ஓட்டும் துட்டரை இளகும் தோள் கொங்கைக்கு இடும் மாயத்துகில் விழவும் சேர்த்து அங்கத்து உளை விறகும் சூழ்த்து அண்டி துயர் விளையும் சூட்டு இன்பத்தொடு பாயர்க்கு இடை கொண்டு சென்று ஈட்டும் பொன் பணியரை மென்று ஏற்றம் கற்றனை என இன்று ஓட்டென்று அற்கிடும் மாதர்க்கு இனிமையில் ஒன்றாய் சென்று உட்படும் மனம் உன் தாட்கு அன்பு உற்று இயல் இசை கொண்டு ஏத்து என்று உள் தருவாயே. நெடிது தவம் கூர்க்கும் சற்புடரும் நைந்து சற்புருடரும் நைந்து ஏக்கம் பெற்று அயர்வு உற நின்று ஆர்த்து தங்கள் கணை ஏவும் நிகர் இல்மதன் தேர்க்குன்று அற்று எரியில் விழுந்து ஏர் போன்ற சிறிது நினைந்து ஆட்டம் கற்றிடுவார். முன்திடம் உறு அன்பால் சிந்தைக்கு அறிவிடமும் சேர்த்து உம்பர்க்கு இடர் களையும் போர் செம் கை திரள் வேளா தினம் வரி வண்டு ஆர்த்து இன்புற்று இசை கொண்டு வந்து ஏத்தி இஞ்சி திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. பாடலின் பொருள்: தோல்வியின்றி தொடர்ந்து வரும் யமனைப் போல காமனது வெற்றி படைகளை வளைத்துச் செல்லும் துஷ்டர்களாகிய விலை மாதர்களுக்கு இனிமையில் ஒன்றுபட்டுச் சென்று உட்படுகின்ற என் மனம் உன்னுடைய தாள் மீது அன்பு கொண்டு இயற்றமிழிலும் இசைத்தமிழிலும் பாக்களை இயற்றி ஏத்த வேண்டும் என்னும் மனப்பக்குவத்தை தருவாயாக. நீண்ட தவத்தை மேற்கொண்ட உத்தமமானவர்களும் நொந்து போய் ஏக்கம் கொண்டு சோர்வு அடையும்படியாக நின்று ஆர்ப்பரித்து தமது மலர் அம்புகளை செலுத்தும் ஒப்பில்லாத மன்மதன் தமது மலை போன்ற தேரை இழந்து தீயில் விழுந்து அழகு அழியும் வண்ணம் சற்றே நினைந்து திருவிளையாடலைச் செய்த சிவபெருமான் முன்னிலையில் திடம் கொண்ட அன்பினால் அந்த சிவனுடைய மனதில் தெளிவு தரும் அறிவு பொருளை உபதேசித்து தேவர்களின் துன்பத்தை களைய சண்டை செய்து செவ்விய திருக்கையில் உள்ள திரள் வாய்ந்த வேலாயுதத்தை உடையவனே, நாள்தோறும் ரேகைகளை உடைய வண்டுகள் ஒலித்து இன்புற்று இசையுடன் வந்து ஏத்துகின்ற மதில் சூழ்ந்த செல்வம் வளரும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே.
பாடல் அறுபத்தி எட்டு. தொந்திச் சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடிக் கொண்டு கிழவன் இவனாரென இருமல் கின் கினென முன் உரையே குழற விது விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெய்யுறு வேதனையும் இள மைந்தர் உடைமை கடனேது என முடுக துயர் மேவி மங்கை யழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்தா வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் எனது ஆருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக. முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழ மருகா குரவரிள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பாடலின் பொருள்: பெருத்த வயிறு சரியவும் முடி நரைக்கவும் வரிசையாயிருந்த பற்கள் ஆடவும் முதுகில் கூன் விழவும் உதடு தொங்கிப் போகவும் நடக்க உதவ ஒரு கையானது தடியின் மீது வரவும் பெண்கள் கேலிச் சிரிப்போடு இந்த வயதான கிழவன் யார் என்று பேசவும் முன்னே இருமல் கின் கின் என்று ஒலிக்கவும் பின்னே பேச்சு குழறவும் கண்கள் மங்கி குருட்டுத்தன்மை அடையவும் செவிட்டுத்தன்மையை காதுகள் அடையவும் வந்த நோய்களும் அவற்றின் இடையிலே புகுந்த ஒரு வைத்தியனும் உடல் படும் வேதனையும் சிறு பிள்ளைகள் சொத்து எவ்வளவு கடன் எது எது என்று விடாது கேட்டு தொலைக்கவும் மிக்க துயரம் கொண்டு மனைவி அழுது விழவும் யமதூதர்கள் வந்து நின்று உயிரை கவர போராடவும் மலம் கட்டுப்பாடு இன்றி ஒழுகவும் உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் முருகா நீ விரைவில் மயில்மேல் வர வேண்டும், என் அப்பனே வா, ரகுநாயகனே வா, குழந்தாய் வா, மகனே இதோ வா, என் கண்ணே வா, என் ஆருயிரே வா, அழகிய ராமனே வா, இங்கே வா, அரசே வா, பால் குடிக்க வா, பூ முடிக்க வா என்றெல்லாம் அன்போடு கோசலை கூறி அழைக்க வந்த மாயன் திருமால் மனம் மகிழும் மருமகனே குறவர் குல இளங்கொடியான வள்ளி அணையும் அழகா, தேவர்களின் சிறைவாசம் ஒழிய அசுரகூட்டம் வேரொடு மடிய அழித்த தீரனே, நிலவும் பாம்பும் நதியும் சூடிய பரமர் தந்தருளிய குமரனே, அலைக்கரையில் மோதும் திருச்செந்தூரில் இன்பமாய் வீற்றியருளும் பெருமாளே. பாடல் பாடல் அறுபத்தி ஒன்பது. தோளொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதக லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதொடு நான்மணி மலரை பிரபந்த கோவையுலா மடல் கூறி அழுந்தி தோமுறு காளையர் வாசல் தொறும்புக்கு அளமாறும் காலனை வீணனை நீதி கெடும்பொய் கோளனை மானமிலா அழிநெஞ்ச காதக லோ பௌர்வு தாவனை நிந்தை புலையேனை காரண காரிய லோகப் பிரபஞ்ச சோகமெல்லாம் அற வாழ்வுற நம்பிற் காசுறு வாரி மெஞ்ஞான தவஞ்சற்றருளாதோ. பால் அன்னை மீதுமண் நான்முகச் செம்பொற் பாலனை மோது அபராதன பண்டப் பாரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி பாவிராவணன் தார் தலை சிந்தி சீரிய வீடணர் வாழ்வுற பாவி ராவணனார் தலை சிந்தி சீரிய வீடணர் வாழ்வுற மன்றற் பாவையர் தோள்புணர் மாதுளர் சிந்தைக்கு இனியோனே. சீல முலாவிய நாரதர் வந்துற்று ஈதவழ் வாழ்புன மாமென முந்தி தேமொழி பாலித கோமள இன்பக்கிரி தோய்வாய் சேவலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாறு கொள் பூகம் அளாவிய இன்பச் சீரலை வாய்நகர் மேவிய கந்தப் பெருமாளே. பாடலின் பொருள்: தோல் கொண்டு மூடப்பட்ட இந்த உடலை நம்பி மாதர்களுடைய வஞ்சக லீலைகள் நிரம்புவதால் அவர்களுக்கு வேண்டிய பொருளை தேட வேண்டி ஓடியும் வருந்தியும் புதுவிதமான நூல்களாக தூது, நான்மணி மாலை, பிரபந்தங்கள், கோவை, உலா, மடல் முதலியவற்றை பாடி அவற்றிலேயே ஈடுபட்டு குற்றம் நிறைந்த இளைஞர்களின் வாசல்தோறும் புகுந்து வருந்துகின்ற கால்களை கொண்டவனை, வீணனை, நீதி தவறிய பொய்யை கொண்டவனை, மானமில்லாது அழிந்திடும் நெஞ்சனை, பிறரை வருத்தும் லோபியை, பயனற்றவனை. லோபி என்றால் என்ன தேவை ஏற்படினும் காசை செலவிட பலமுறை யோசிப்பவர், பிறருக்கு எந்த நிலையிலும் பணத்தால உதவாதவர்.
பிறரை வருத்தும் லோபியை, பயனற்றவனை, நிந்திக்கப்படும் கீழ்மகனாகிய என்னை காரண காரிய தொடர்போடு வரும் இவ்வுலகத் துன்பங்கள் எல்லாம் நீங்கவும் நல்வாழ்வு சேரவும் விருப்பமுடன் குற்றமற்ற செல்வமாகிய உண்மை ஞானமான தவநிலை வந்தடைய சிறிதாவது அருளக்கூடாதோ? பால் போன்ற வெண்மையான அன்னத்தின் மீது வீற்றிருந்து நான்கு முகங்களும் பொன்னிறமும் கொண்டு படைத்தல் தொழில் செய்யும் பிரம்மனை முன்பு தலைகளில் குட்டி தண்டனை விதித்தவனே. முன்பு அந்த பெரிய அனுமானின் தோளிலே வீற்றிருந்து போர் செய்து பாவியாம் ராவணனுடைய தலைகள் சிதறவும் உத்தமனாம் விபீஷணன் வாழ்வுறவும் செய்து மணந்த பாவையாம் சீதையின் தோளை தழுவிய மாமனாம் ராமனின் திருமாலின் சிந்தைக்கு இனியவனே. நல்ல குணங்கள் நிறைந்த நாரத முனிவர் உன்னிடம் வந்து இதுதான் அவ்வள்ளி வாழும் திணைப்புனமா புனமாகும் என்று குறிப்பிட்டு காட்ட உடனே நீ முடுகி சென்று தேன் போன்ற மொழியாளாகிய வள்ளியின் பச்சை கற்பூர கலவையை அணிந்த அழகிய இன்பம் நல்கும் மலையை ஒத்த உயர்ந்த உள்ளத்தை தழுவியவனே. சேல் வாழை வரால் மீன்கள் யாவும் கிளம்பி துள்ளி பாய்ந்து குலை சாய்த்திருக்கும் பாக்கு மரங்களில் குழாவும் இன்பகரமான திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே. பாடல் எழுபது. நாளும் ஐந்து வாசல் கீறு தூறு உடம்பு கால்கையாகி நாரி என்பில்லாகும் ஆகம் அதனூடே நாதம் ஒன்ற ஆதி வாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்த இடாமல் நாடறிந்திடாமல் ஏக வளராமுன் நூல் அனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சோல் கூறி மாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்து உள்ளாகு ஞான நூல் அடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலனாவி காயவென்று பாசம் வீசு காலம் வந்து ஓலம் ஓலம் எனும் ஆதி காமன் ஐந்து பானமோடு வேமின் என்று காணுமோனர் கால கண்டரோடு வேத மொழிவோனே. ஆலம் ஒன்று வேலையாகி யானை அஞ்சல் தீரு மூல ஆழி யங்கை ஆயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணம் கைமேவும் ஆதியான செந்தில் வாழ்வதான பெருமாளே.
பாடலின் பொருள்: ஒன்பது வாசல்களை பிளந்து வைத்து அவதூறுக்கு இடமான பிளந்து வைத்த அவதூறுக்கு இடமான இவ்வுடம்பு கால்களும் கரங்களும் கொண்டு நரம்புகள் எலும்புகள் இவைகளால் ஆகிய சரீரம். அந்த உடம்பினுள் ஒளி என்னும் இந்திரியம் பொருந்த எல்லா தொழில்களுக்கும் மூல காரணமான ஐம்பொறிகள் கொண்டு பல வகையான கூத்துக்களை இவ்வுலகில் ஆடி இவ்வாறு உயிர் போயிற்று என்று உலகில் யாரும் அறியாதபடி உரி உயிர் பிரியும் வரை இந்த உடம்பு வளர்வதற்கு முன்பு பல கோடி நூல்களை தேடி படித்து மயக்கத்தை அடைந்து உலகில் உள்ள செல்வந்தரை நூறு செவ்வையான சொற்களால் பாடி புத்தி மாறி அதனால் தீமை விளைந்து பலவிதமான பிணிகளுடன் கலந்த துன்ப வாழ்வை அடையாமல் நீ எனது அறிவில் கலந்து உள்ளத்தில் பொருந்தும் ஞான சாஸ்திரங்கள் முழுவதும் ஓதி உணரக்கூடிய வாழ்வை தந்தருள்வாயாக. யமன் வந்து இளைஞன் மார்க்கண்டேயனின் உயிரை வருத்த பாசக்கயிறை வீசுகின்ற சமயத்திலே வெளிப்பட்டு அஞ்சேல் அஞ்சேல் என்று அருளிய ஆதி முதல்வரும் மன்மதனை நீ உனது ஐந்து மலர்கணைகளோடு எரிவாயாக என்று நெற்றிக்கண்ணால் பார்த்த மௌன மூர்த்தியும் நீலகண்டருமாகிய சிவபெருமானுக்கு வேத முதலாகிய பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்தவனே. ஆழகாலம் தோன்றிய பாற்கடலில் பள்ளி கொண்டு கஜேந்திரன் என்னும் யானையின் அச்சத்தை தீர்த்த ஆதி மூலப் பெருமாளும் சக்கராயுதத்தை அழகிய கரத்தில் ஏந்துபவரும் ஆயர் குலத்தில் தோன்றியவருமான மாயன் திருமாலின் மருகோனே. வேதங்களெல்லாம் உனது திருவடிகளை துதிக்க சேவற்கொடியை கரத்திலே தாங்கிய ஆதி பரம்பொருளாகி திருச்செந்தூரில் வாழ்கின்ற பெருமாளே, எங்களை காத்தருள்வாயாக. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.